உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
ගරු කතානායකතුමනි, විශේෂයෙන්ම රටේ ආර්ථික තත්ත්වය පිළිබඳව විවාදය පැවැත්වෙන අවස්ථාවේදී ආර්ථික පිළිබඳ යම් කරුණු කීපයක් ඉදිරිපත් කරන්නට අවස්ථාව ලබා දීම පිළිබඳ බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා.
நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் சபை ஒத்திவைப்பு வேளை விவாத 7ஆம் திகதி வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் பங்கேற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை.
අපි දන්නවා පහුගිය කාලේ විවිධ ජාත්‍යන්තරවත් රට තුලත් ඇති වුණු යම් යම් ගැටුම්කාරී ස්වභාවයන් මත බොහෝ අයගේ ප්‍රාර්ථනයක් තියෙනවා මේක බිඳ වැටේවි කියලා.
அதிகாரத்தை பெறும் நோக்கில் எந்த வகையிலும் அரசியலில் ஈடுபட வேண்டாம் என்று எதிர்க்கட்சிகளிடம் கோரிக்கை விடுத்த ஜனாதிபதி, நாட்டையும் மக்களையும் அவர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களிலிருந்து விடுவித்து மக்களுக்கு சிறந்த வாழ்க்கை தரத்தை உருவாக்க அனைவரும் நல்லெண்ணத்துடன் ஒன்றிணைந்து செயல்படுமாறு அழைப்பு விடுத்தார்.
හොඳට බලන්න. ඉස්සෙල්ලම මේ බිඳ වැටීම අපේක්ෂා කරා ඉන්දියාව සහ පාකිස්තානය අතර යම් යුද ගැටුමක වාතාවරණයක් නිර්මාණය වුණාට පස්සේ මම දැක්ක නිරන්තර මාධ්‍ය සාකච්ඡා තියෙන මහත්තුරු කොළඹට බෝම්බ දායි කියලා අපේක්ෂා කරා.
அவர் தொடர்ந்து அங்கு உரையாற்றுகையில், குறிப்பாக நாட்டின் பொருளாதாரம் குறித்த பல பிரச்சினைகளை நாட்டின் பொருளாதார நிலைமை குறித்த விவாதத்தின் போது முன்வைக்க வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன்.
නමුත් ඒ කියන්නේ පාකිස්තානය විසින් අපිට කොළඹට බෝම්බ දායි කියලා. ඒ යුද ගැටුම් පවතින අවස්ථාවේදීත් ඒ වාතාවරණය පවතින අවස්ථාවේදී අපේ ආරක්ෂක ලේකම්තුමා අපේ හමුදාපතිවරු ගණනාවක් ඒ වෙලාවෙත් හිටිය පාකිස්තානයේ ලාහෝර් වල.
அண்மை காலங்களில் பல்வேறு சர்வதேச மற்றும் தேசிய சூழ்நிலைகள் காரணமாக அரசாங்கம் சரிந்துவிடும் என்று பலர் விரும்பினர். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சில மோதல்களுக்கு பிறகு பல்வேறு ஊடக மகாநாடுகளை நடத்தியவர்கள் கொழும்பு மீது குண்டு வீசப்படும் என்று எதிர்பார்த்தனர்.
හැබැයි මෙහි විපක්ෂය අපේක්ෂා කරා කොළඹට ඇවිල්ලා බෝම්බ දායි කියලා. ප්‍රාර්ථනාව. හරිද? ඊට පස්සේ අපේක්ෂා කරා ඊශ්‍රායලය සහ ඉරානය අතර ජාත්‍යන්තර මට්ටමේ යුද්ධයක් පැන නැගුණාට පස්සේ දැන් අවස්ථාව ලැබේවි බිඳ වැටීමට භාජනය වේවි කියලා.
அந்த மோதல்களின் போது கூட நமது பாதுகாப்பு செயலாளரும் இராணுவ தளபதிகளும் பாகிஸ்தானின் லாகூரில் இருந்தனர். கொழும்பு மீது குண்டு வீசப்படும் என்று எதிர்க்கட்சி எதிர்பார்த்தது.
ඒක සිදු වුණේ නෑ.
பின்னர் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான ஒரு சர்வதேச போருக்கு பிறகு தங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று அவர்கள் நம்பியிருந்தனர்.
ඊළඟ විශාලතම ප්‍රාර්ථනාව තිබුණේ එක්සත් ජනපදයේ විසින් පනවන ලද බදු ප්‍රතිපත්තිය විසින් අපේ ආර්ථික බිඳ වැටේවි.
ஆனால் அதுவும் நடக்கவில்லை.
මම දැක්ක දවස් දෙකකට පෙරත් තමුන්නාන්සලගේ ආර්ථික නායකයා නේද?
அதன் பிறகு அமெரிக்கா விதித்த தீர்வை வரி கொள்கையால் நாட்டின் பொருளாதாரம் சரிந்துவிடும் என்பதே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கொண்டனர்.
හර්ෂ ද ගොඩ හේවද?
2 நாட்களுக்கு முன்பு ஒருவர் அமெரிக்கா வரி விகிதம் 30 வீதமாக அன்றி 44 வீதமாக அதிகரிக்கும் என்று சொல்வதை நான் பார்த்தேன்.
මං දන්නේ නෑ. ගොඩ හේවා දැන් නැද්ද? ආ ගොඩ හේවා නෑ දැන්. ආ ඒ හර්ෂ. ආ මම දැක්ක ඡන්ද කාලේ ගොඩ හේවා කිව්වා නැද්ද?
அது அவர்களின் பிரார்த்தனை. இந்தியாவின் வரி 15 வீதம் தொடக்கம் 20 வீதம் குறையும் என்று அவர்கள் சொன்னார்கள்.
ආ නැද්ද එයා? කොහෙද එයා? නෑ මට අවශ්‍ය නෑ. මම දැක්ක මොකද අර එක වැඩසටහන ගිහිල්ලා තමුන්නාන්සලා විසින් ඉදිරිපත් කරපු මැතිවරණ ප්‍රකාශන එක නෙවෙයි කියලා ගොඩ හේවා මහත්මයා කිව්වා.
அதனால்தான் எதிர்க்கட்சிகள் எப்போதும் நாட்டின் பொருளாதாரத்தில் பேரழிவு ஏற்படும் என்ற கொடூரமான அழிவுகரமான கனவை காண்கிறார்கள்.
කවුරු වුණත් දවස් දෙකකට කලිනුත් කියනවා මේ යන විදිහට හරිද 100 තියෙන 44ට නගී කියනවා.
ஆனால் அது ஒருபோதும் நடக்காது. அமெரிக்காவால் எங்களுக்கு முன்வைக்கப்பட்ட வரிகள் தொடர்பான பிரச்சினையை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
ප්‍රාර්ථනාව. ඉන්දියාවේ 15ට 20ට අඩු වෙයි කිව්වා ප්‍රාර්ථනාව.
ஏப்ரல் 9ஆம் திகதி முதல் இது அமுலுக்கு வரும் என்று ஏப்ரல் 2ஆம் திகதி அறிவிக்கப்பட்டது.
නිසා තමුන්නාන්සලා හැම වෙලාවෙම අපේ රටේ ආර්ථිකයේ ව්‍යසනයක් ඇති වේවි කියලා කුරිරු සිහිනයක් දකිනවා.
அமெரிக்கா நம் நாட்டின் மீது அத்தகைய வரியை விதித்த போது அவர்கள் முடிவு செய்த ஒரு கொள்கையொன்று இருந்தது.
කුරිරු සිහිනය.
இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளியில் பாதி சதவீதம் எங்கள் வரி கொள்கையாக தீர்மானிக்கப்பட்டது.
විනාශකාරී සිහිනය. මතක තබා ගන්න. ඒ විනාශකාරී සිහිනය සිදුවන්නේ නෑ. ඒක විතරක් ලියලා තබා ගන්න.
அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளி 88 வீதமாகும்.
දේශපාලනය වෙන රාමුවකින් කරන්න පටන් ගන්න.
அதில் பாதி 44 வீதமாகும்.
වෙන රාමුවකට ඔයගොල්ලෝ දේශපාලනය මාරු කරන්න. ඔය රාමුව වැරදි.
அப்படித்தான் எங்களுக்கு 44 வீத வரி கிடைத்தது.
නැත්තම් දැන් අගෝස්තු ජනාධිපති පාර්ලිමේන්තුවෙත් නෑ.
அந்த சமயத்தில் கூட எதிர்க்கட்சி இலங்கை மீது 44 வீதம் விதிப்பது அரசாங்கத்தின் தோல்வி என்று கூறியதை நான் கண்டேன்.
අඩුම තරමේ ඒ කියන්නේ අගෝස්තු ජනාධිපති කෙනෙක්. පාර්ලිමේන්තුවෙත් නෑ. දෙසැම්බර් ජනාධිපති කවියෙක්.
இது அரசாங்கத்தின் தோல்வி அல்ல.
සැලසුම් හදලා ඔක්කොම කරලා තියෙන දෙසැම්බර් මාසේ පුටුවේ වාඩි කරවන්න කියලා කිව්ව නේද?
இந்த வரியை விதிக்க அவர்கள் தயாரித்த கொள்கை அது.
சுமார் 3.5 இலட்சம் தொழிலாளர்களின் நேரடி வேலைவாய்ப்பில் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது.
කොහොමද දෙසැම්බර් තව මාස 3යි. 24ක් ගියාද?
எனவே இந்த பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் சற்று கடினமான தளத்தில் இருந்து நுழைகிறோம்.
ඒ කියන්නේ ඒ ඒ ඒ ඒ ජනාධිපති ධූරය පුටුවේ වාඩි වීමේ තීරණය දෙසැම්බර් සිට 27 දක්වා කල් තැබීමේ යෝජනාව ගේන්නේ සම්පත්.
அதன்படி நாங்கள் மிகவும் வலுவான குழுவை பெயரிட்டோம். பத்திரிகையாளர் சந்திப்புகளை நடத்துவதன் மூலமோ அல்லது பட்டாசு வெடிப்பதன் மூலமோ கைதட்டுவதன் மூலமோ நாங்கள் செயற்பட வேண்டிய அவசியமில்லை.
ඉතින් ඔයගොල්ලෝ යෝජනා ගේනවා, කල් තබනවා, ඕක හැමදාම කරන්න වෙනවා හොඳේ. දෙසැම්බර් ජනාධිපති කෙනෙක් ඇති වෙන්නෙත් නෑ මතක තබා ගන්න.
இருப்பினும் இந்த ஆழமான நெருக்கடியின் தன்மையை நாங்கள் உணர்ந்தோம்.
ඒ නිසා තමුන්නාන්සේලාගේ මේ දේශපාලන ව්‍යාපාරය, දේශපාලන මතය වෙන රාමුවක ඉඳන් දේශපාලනය කරන්න පටන් ගත්තා කියලා මම හිතනවා.
எனவே நாங்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வந்தோம். இந்த பேச்சுவார்த்தைகளை மிகச் சிறப்பாக நிறைவு செய்து நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்காத வகையில் இந்த பிரச்சினையை தீர்க்க விரும்பினோம்.
විශේෂයෙන්ම මම මේ අවස්ථාවේදී කරුණු පැහැදිලි කරන්න කැමතියි ඇමරිකන් එක්සත් ජනපදය විසින් අපිට පනවන ලද තීරුබදු පිළිබඳ ප්‍රශ්නය. මෙය අප්‍රේල් මාසේ දෙවනිදා මේ ප්‍රකාශයට පත් කළා කිව්වා අප්‍රේල් මාසේ 9 වෙනිදා සිට මේක බලපවත්වනවා කියලා.
எங்களுக்கு மூன்று வெளிப்புற சவால்கள் இருந்தன. அவை அமெரிக்க வரிகள், சர்வதேச நாணய நிதிய திட்டம் மற்றும் GSP வரிச்சலுகை திட்டம்.
ඒක අපේ රටේ එක්සත් ජනපදයේ එවැනි බදු ප්‍රමාණයක් අපේ රටට පනවනකොට ඔවුන් තීරණය කරපු මූලධර්මයක් තිබෙනවා.
பல்வேறு குழுக்கள் IMF திட்டம் குறித்து தவறான தகவல்களை பரப்பினர். மின்சார கட்டணம் தொடர்பில் சமூகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ඒ මූලධර්මය තමයි රටවල් දෙක අතර තියෙන වෙළඳ පරතරයේ ප්‍රතිශතයෙන් හරි අඩක් තමයි
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தையும் இரண்டு அரசு வங்கிகளையும் மின்சார சபை நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளது. அந்த நிவாரணங்களுக்கு வழங்கப்படவிருந்த கடன்கள் திரைசேரியினால் பொறுப்பேற்கப்பட்டன.
අපේ බදු ප්‍රතිපත්තියට නම් කරන්නේ. එහෙම නැතුව ඔවුන් ඒක ආර්ථික වශයෙන් හොඳද නරකද කියන එක විවාදයක්.
வங்கிகளை பாதுகாக்கவும் எண்ணெய் கூட்டுத்தாபனத்தை பாதுகாக்கவும் அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட திட்டத்தை தயாரித்துள்ளது.
හැබැයි ඔවුන් සම්බන්ධ කරගත්තු එක තමයි එක්සත් ජනපදය සහ ශ්‍රී ලංකාව අතර වෙළඳ පරතරය 88ක් තිබෙනවා.
நிதிச்சந்தை, எரிசக்தி சந்தை, உத்தி வர்த்தகத்திற்கான சந்தையில் அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம்.
ඒකෙන් 50ක් 44යි කියලා කිව්වා. ඒක තමයි හැම රටකටම ඒ ඒ රටවල් අතර තියෙන වෙළඳ පරතරයේ ප්‍රතිශතයෙන් 50ක් තමයි බදු ප්‍රතිශතය කියලා නම් කරන්නේ.
நிதிச்சந்தையில் அரசுக்கு ஒரு பங்கு இருக்க வேண்டும். உற்பத்தி செலவுக்கு ஏற்ப விலையை சீர் செய்ய வேண்டும். அந்த சீர் செய்தல் சூத்திரத்தை நாம் ஏற்கிறோம்.
ඒ අනුව තමයි අපි 44ට ආවේ.
நுகர்வோர் மீது அழுத்தம் இருந்தால் அரசாங்கம் நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கும்.
මම දැක්ක ඒ වෙලාවෙත් කිව්වා අර රටවල් වලට මේ විදිහට දාලා තිබියදී ලංකාවට 44ක් වැඩිම ආණ්ඩුවේ අසාර්ථකද නෑ?
வாகன இறக்குமதி நிறுத்தப்படும் என்று செய்திகள் வெளியாகி வருகின்றன. வாகன இறக்குமதி கட்டுப்படுத்தப்படாது என்று நாட்டின் மக்களுக்கு நாங்கள் கூறுகிறோம்.
ආණ්ඩුවේ අසාර්ථක භාවයක් නෙවෙයි. ඔවුන් මේ බදු පැනවීම සඳහා සකස් කරගත්තු මූලධර්මය තමයි ප්‍රතිශතාත්මකව ගත්තාම වෙළඳ පරතරය එයින් හරි අඩක්.
திறக்கப்பட்டுள்ள சந்தை இந்த வழியில் தொடர்ந்து பேணப்படும். இந்த வருடம் வாகனம் கொள்வனவு செய்ய முடியாவிட்டால் அடுத்த வருடம் கொள்வனவு செய்யலாம்.
යම් රටකට 25ක් ආවනම් ඒ රටවල් වලට ඒ අතර වෙළඳ පරතරය 50යි.
நாட்டின் பொருளாதாரத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மோசமான செயல்களை செய்யாதீர்கள். வரிகளை அதிகரிப்போம் என்று சொல்லாதீர்கள்.
50ක් ආවනම් ප්‍රතිශතය 25ක් වෙනවා.
வரிகளை அதிகரிப்போம் என்று சொல்கிறார்கள்.
ඒ අනුව අපිට 44ක් ආවා.
எந்த வாகனத்திற்கும் வரிகளை அதிகரிக்க மாட்டோம் என்று நாங்கள் கூறுகிறோம்.
එතකොට අපිට ඒ 44 අගය නිර්මාණය වෙන්නේ අපේ රටේ අභ්‍යන්තර ප්‍රශ්නයක් මත නෙවෙයි, එක්සත් ජනපදයේ සහ අපි අතර තියෙන වෙළඳ පරතරයේ ස්වභාවය මත.
தொழில்துறை வாய்ப்புகள் மூடுவதன் மூலம் ஒரு நாடு முன்னேற முடியாது. பொருளாதாரத்திற்கு தேவையான சுதந்திரமான இயக்கத்தை வழங்குவதே எங்கள் எதிர்பார்ப்பு.
ඒක හරි පැහැදිලි. විශේෂයෙන්ම අපි එක්සත් ජනපදයත් එක්ක මේ සාකච්ඡාවලට අවතීර්ණ වෙන්නේ අපි විවෘතව පිළිගත යුතුයි අපි යම් අසීරු තත්ත්වයක සිට.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட அனைத்து பணத்தையும் நாங்கள் வழங்குகிறோம். இன்று நாம் பணத்தை வழங்க முடியும். பணிகள் ஓரளவு தாமதமாகிவிட்டன.
අසීරු තත්ත්වයක සිට.
எனவே வரவு செலவு திட்டத்தில் இருந்து ஒதுக்கப்பட்ட பணம் தாமதமாகிவிடும் என்ற பேச்சு இனி நடக்காது.
අපි ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලත් එක්ක එකඟතාවයකට එමින් තිබෙනවා. ඒ වැඩ ඒ රාමුව තුල අපි ගමන් කරමින් තිබෙනවා. අනිත් පස්සෙන් ගත්තොත් එක්සත් ජනපදය සහ ශ්‍රී ලංකාව අතර ජනගහනයේ විශාලත්වයේ තියෙන වෙනස්කම්, ආර්ථිකයේ විශාලත්වයේ තියෙන වෙනස්කම්, ජනතාවගේ ලයිෆ් ස්ටයිල් එක, ජීවන රටාවේ තිබෙන වෙනස්කම්, මේ ඔක්කොමත් එක්ක බලපුවාම අපිට සංසන්දනාත්මකව මේක එක තැනකට ඒමේ දුෂ්කරතාවයක් තිබෙනවා.
2026 வரவு செலவு திட்டத்தை நாங்கள் அங்கீகரித்ததுடன் ஜனவரி முதல் பணம் வழங்குவோம். அவ்வாறின்றி இவர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது என்ற அரசியல் செய்ய மாட்டோம். எம்பிக்கள் என்ற முறையில் அனைவருக்கும் உரிய பணம் கிடைக்கும். அது மட்டுமின்றி எதிர்கால வரவு செலவு திட்டத்தில் எம்பியின் பதவிக்காலத்தை பயன்படுத்தி திருப்தி தர வேண்டும் என்ற அடிப்படையில் வாகனம் ஒன்றை வழங்கவும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඒ වගේම අපි අපනයන වලින් 25කට වඩා වැඩි ප්‍රමාණයක් යන්නේ එක්සත් ජනපදයට. ඒ අපි අපනයන ආර්ථිකයට විශාල බලපෑමක් ඇති කිරීමේ අනතුරක් තිබුණා.
ஒரு நல்ல பயணத்திற்கு நாம் அடித்தளமிட்டுள்ளோம். இது நாம் மேற்கொள்ள வேண்டிய பயணம்.
ඒ වගේම අපේ ඇඟලුම් වලින් 60කට ආසන්න ප්‍රමාණයක් යන්නේ එක්සත් ජනපදයට.
நீங்கள் வெவ்வேறு அரசியல் கட்சிகளாக இருங்கள்.
ඉඳ කම්කරුවන් ලක්ෂ තුනහමාරකට ආසන්න ප්‍රමාණයක ඍජු රැකියාවලට බලපෑමක් ඇතිවීමේ අනතුරකට තිබුණා.
அதிகாரத்தை பெறுவதற்கான நோக்கத்துடன் செயல்படுங்கள். அது நல்லது. ஆனால் சதித்திட்டங்களில் ஈடுபடாதீர்கள். நாட்டில் ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டாம்.
ඒ නිසා අපි මේ සාකච්ඡාවට ප්‍රවිෂ්ට වෙන්නේ යම් අසීරු අඩියක සිට.
பொருளாதாரம் குறித்த நிச்சயமற்ற தன்மையை உருவாக்க வேண்டாம் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ අනුව අපි ඉතාමත් ප්‍රබල කණ්ඩායමක් අපි නම් කරා. මම දැක්කා. මම එකක් කියන්න කැමතියි. මේකේ පියවරෙන් පියවර රතිඤ්ඤා දාන්න, අත්පොළසන් දාන්න අපි ඇවිල්ලා මෙතන කිව්වේ නෑ. පියවරෙන් පියවර අපේ සාකච්ඡාවට කරපු අය මාධ්‍ය සාකච්ඡා තියලා රඟ දක්වන්න අපි උවමනාවක් තිබුණේ නෑ. අපි මේ ගැඹුරේ තියෙන අර්බුදයේ ස්වභාවයත් ඒ අසීරුතාවයත් හඳුනාගෙන තිබුණා.